பொய் பிரச்சாரம் பேசி அவதூறு பரப்பி அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டால் தமிழக வெற்றி கழகத்தை முடக்கிவிடலான்னு சில பேர் பகல் கனவு கண்டாங்க முடக்கிறதுக்கு இது ஒன்றும் காசுக்காக ஆரம்பித்த கட்சி இல்லை தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை அரசியல் சமூக மாற்றத்திற்காக மதச்சார்பற்ற சமூக நீதி என்ற உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு உன்னத இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகம் ஒரு புறம் சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது நிச்சயம் உண்மை வெளியே வரும் இன்னொரு புறம் மறைந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலி என்று நான் கருவது என்ன கருதுவது என்னவென்றால் நாம் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ நம்மை நாம் எந்த லட்சியத்திற்காக தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த அரசியல் பாதையில் இன்னும் இன்னும் அதிகமாக கொள்கை பட்டுடன் இன்னும் அதிக விவேகத்துடன் முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் வெற்றி தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் ஒரு நேர்மையான நல்லாட்சி அமைவதே இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் நாம் செய்யும் உண்மையான அஞ்சலியாக நான் கருதுகிறேன் நிச்சயம் அதை நாம் செய்வோம்